இன்று சஷ்டி விரதத்தின் கடைசி நாள். தேனி மாவட்டத்திலுள்ள முருகன் கோவிலில் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி நடைபெறுவதாலும் நாளை ஐப்பசி மாதத்தின் முக்கிய முகூர்த்த நாள் என்பதாலும் ஆண்டிப்பட்டி பூ மார்க்கெட்டில் இன்று பூக்களின் தேவை அதிகரித்து பெரும்பாலான பூக்களின் விலை உயர்ந்தது. அதிகபட்சமாக மல்லிகைப்பூ ஒரு கிலோ இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கும் கனகாபுரம் பூ ஒரு கிலோ இரண்டாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி மலர் சந்தையில் பூக்களின் வரத்து மழை காரணமாக வழக்கமாக வரும் மூன்று மடங்கில் ஒரு மடங்கு மட்டுமே வரும் நிலையில் கடந்த சில தினங்களாக பூக்களின் விலை மார்க்கெட்டில் தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. இந்நிலையில் இன்று சஷ்டி விரதத்தின் கடைசி நாள். மாலையில் முருக கோவிலில் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி நடைபெறுவதன் காரணமாகவும் நாளை ஐப்பசி மாதத்தின் முக்கிய முகூர்த்த நாள் என்பதாலும் பூக்களின் தேவை அதிகரித்து தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பூ மார்க்கெட்டில் இன்று பெரும்பாலான பூக்களின் விலை உயர்ந்தது. அதிகபட்சமாக மல்லிகைப்பூ ஒரு கிலோ இரண்டாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கும், கனகாபுரம் பூ ஒரு கிலோ இரண்டாயிரம் ரூபாய்க்கும், பிச்சி பூ ஒரு கிலோ ஆயிரம் ரூபாய்க்கும், முல்லைப்பூ ஒரு கிலோ எட்நூறு ரூபாய்க்கும், சம்பங்கி அரளி ஆகிய பூக்கள் ஒரு கிலோ அறுநூறு ரூபாய்க்கும், செவ்வந்தி பூ ஒரு கிலோ முன்னூறு ரூபாய்க்கும், செண்டு பூ ஒரு கிலோ எண்பது ரூபாய்க்கும், கோழி கொண்டை பூ ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கும் என பெரும்பாலான பூக்களின் விலை உயர்ந்து விற்பனையானது. கடந்த ஒரு வாரத்தில் பூக்களின் விலை பெரும்பாலும் குறைந்திருந்த நிலையில் கடந்த மூன்று தினங்களாக தொடர்ந்து பூக்களின் விலை உயர்ந்து வருவதால் பூ விவசாயிகள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.